குறுந்தொகை பாடல் 394. இயற்றியவர் குறியிறையாறு. பாடல்: முழந்தாள் இரும்பிடி கயந்தலைக் குழவி நறவுமலி பாக்கத்து குறமகள் ஈன்ற குறியிறைப் புதல்வரொடு மருவந்து ஓடி முன்னால் இனியதாகிப் பின்னால் அவர் திணை மேய்ந்தாங்கு பகை ஆகின்று. அவர் நகை விளையாட்டே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். பிரிவினால் தலைவி வருந்துவதைக் கண்ட தோழி, தலைவன் முன்பு மிகவும் இனியவனாக இருந்தான், இப்பொழுது நம்முடைய துன்பத்துக்கு காரணமானான் என்று தலைவியிடம் தலைவனை பழித்து கூறுகிறாள். பாடல் விளக்கம்: முழங்காலை உடைய கரிய பெண் யானையின் மென்மையான தலையுடைய கன்று கல் மிகுந்த மலைப்பக்கத்து ஊரில் குறத்தி பெற்ற குறுகிய முன்கையை உடைய பிள்ளைகளோடு சுற்றி ஓடி ஆடி விளையாடி முன்பு இனியதாக இருந்தது. பின்னர் அந்த யானை வளர்ந்த பிறகு அவர்களுடைய திணையை மேய்ந்தாற் போல முன்பு தலைவர் நம்மோடு கூடி ஆடி மகிழ்ந்தது இப்போது பகையாக மாறிவிட்டது. நன்றி.